ஆம், இதே நேரம் கஜேந்திரகுமார் உங்களிடம் வைக்கப்படுகின்ற ஒரு பாரிய ஒரு குற்றச்சாட்டு, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் மாவே சேனாதிபதி அவர்கள் தொடர்ந்து வைத்துக்கின்ற குற்றச்சாட்டு என்றால், இந்த விடுதலை புலிகள் சரணடைவிலே நீங்கள் இருந்ததாகவும் விடுதலை புலிகளை நீங்கள் தான் சரணடைய வைத்து கொலை செய்து விட்டீர் என்ற அளவுக்கு கூட பேசப்பட்டிருக்கிறது. அந்த அந்த கட்டை நான் கூட போடுகிறேன். அதற்கு நீங்கள் இன்று வரை ஐக்கிய நாடு சபைகளிலேயோ இதிலேயோ வாய்மூடி மௌனமாக இருக்கிறீர்கள், இதை பற்றி பேசுகிறீர்களே இல்லை. ஆனால் மற்றவர்கள் தாங்கள் பேசி வருகிறோம், எனவே பசில் ராஜபக்சவுடன் உங்களுக்கு தொடர்பு இருந்த என்ற கருத்தினை அவர் வைத்திருக்கிறார். அதை நாங்கள் தற்பொழுது போடுகின்றோம். அதற்கான பதில் என்ன உங்களுக்கு?
இங்கே பார்த்தேன், எங்களுடைய கூட இருக்கின்ற மூன்று கட்சிகளும் போர்க்குற்றம் அவர்கள் எங்களோடு சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் எங்களோடு வந்திருந்தார்கள். அமெரிக்காவோடு பேசுகின்ற வேளைகளில் அந்த தீர்மானம் நிறைவேற்றுவதில் எங்களோடு இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் மூன்று பேருமே ஒரு இடத்திலே கூடி போர்க்குற்ற விசாரணை தான் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது போர் நிறைவேற்றப்பட்டியாக இருக்கின்றது. இனிமேல் அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எப்படி என்ன நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பதிலளிக்க வேண்டியது. அதுதான் அந்த அறிக்கை, வரப்போகின்ற அறிக்கை. ஆனபடி அது இனிமேல் விசாரணை நடத்துவதல்ல, என்ன நடவடிக்கை போர்க்குற்றம் சுமத்தியவர்களுக்கு எதிராக வரம் வர எடுக்க வேண்டும் என்பதுதான் இனிமேல் வர வேண்டிய விடயம்.
ஆம், இதே இடத்துல நினைக்கிறேன், இதே இடத்துல இன்னொரு இடம் இன்னொரு கட்டம் இருக்கிறது. கஜேந்திர நினைக்கிறேன் தயாரிப்பாளர் அதை எடுக்க வேண்டும். அதாவது கஜேந்திரகுமார் அவர்களே, நீங்கள் அந்த அதையும் நாங்கள் யா பண்ணுவோம். அதாவது தாயாரை கூடி பொய் சத்தியம் பண்ணிவிட்டீர்கள், நீங்கள் பசில் ராஜபக்சவுடன் சேர்ந்து இதென்ற விடயத்தை அமெரிக்க அதிகாரிகளுக்கோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபைக்கோ அல்லது மனித உரிமைகள் ஆணை குழுக்கோ எதுவும் பேசாமல் ஏன் இந்த சரணடைவை செய்தீர்கள் என்பது கூட தெரியவில்லை. பசில் ராஜபக்சவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? ஏன் இதை நீங்கள் ராஜாங்க அமைச்சர், அதாவது ராஜாங்க திணைக்களத்துக்கு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் யூஎஸ் அதை அறிவிக்கவில்லை, நவநீத பிள்ளையின் குழுக்கு ஏன் அறிவிக்கவில்லை, அதை நீங்கள் பேசவில்லை, தாயை கொன்று சத்தியம் பண்ணி விட்டார் என்பதனை கூட பேசினாங்க. அதையும் நாங்கள் கலையகத்திலே தற்பொழுது தற்பொழுது நாங்கள் போடுறோம். அதற்கு அந்த அந்த கட்டத்தை பார்த்துட்டு பாருங்கள்.
தமிழரசு கட்சி ஏதோ உள்ளக விசாரணை கோருவது போலவும் சர்வதேச விசாரணை அவர்கள் கோரவில்லை என்பது போலவும் இத்தனை உண்மைகளையும் மூடி மறைத்து விடக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு புது இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் எங்களுடைய முதலமைச்சரும் சம்பந்தப்படுகிறார். அவருக்கு அது ஒரு நீதியரசருக்கு அது புரியாமல் இருக்க முடியாது. அப்படி புரியாமல் இருந்தால் அது ஆச்சரியமான விடயம். எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே மிக தெளிவாக ஒரு போர் குற்ற விசாரணை, சர்வதேச விசாரணையை நாங்கள் மீண்டும் மீண்டும், இது இந்த தேர்தலுக்கு வந்த விடயம் அல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்காவிலே அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில் இருந்து பதினாலாம் ஆண்டு மூன்று தடவை மூன்றாவது தடவை நிறைவேற்றப்படுகின்ற வரைக்கும் அமெரிக்காவுக்கும் அதை சார்ந்த நாடுகளுக்கும் எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தான் சம்பந்தம் இருக்கிறது. இதில் சம்பந்தப்படாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நான் திரு கஜேந்திரகுமாருக்கு எதிராக கேட்ட கேள்வி, சர்வதேசத்தை பற்றி பேசுகிறார்கள், வெள்ளை கொடி பிடித்துக் கொண்டு விடுதலை புலிகள் சரணடைய போகிறார்கள் என்று ராஜபக்சாவுடன் பசில் ராஜபக்சாவுடன் செய்த உடன்பாடு என்ன என்றுதான் கேட்டேன். எனக்கு தெரியும் என்ன என்று. சந்திரகாந்தன் அவர்களும் பசில் ராஜபக்சாவோடு பேசி ராஜபக்சாவோடு அதற்கான செய்தியை பெற்று வெள்ளை கொடியோடு வருமாறு கேட்ட அந்த செய்தியை அவர்கள் ஏமாற்றி வந்தவர்களை கொண்டு விட்டார்கள் என்ற செய்தியை எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த சந்திரகாந்தன் ஐநாவினுடைய குற்ற நீதிமன்ற குற்ற விசாரணை குழுவிலே சமர்ப்பித்திருக்கின்றார். அது இணையதளங்களிலே வந்தது, அது பத்திரிகைகளிலே வந்தது. அவர் சக்தி இருவருக்கு சக்தி செய்தியிலே அவர் பகிரங்கமாக சொல்லி இருக்கின்றார். அவர் அந்த செய்தியை சொன்னதுக்கு பிறகு தான் இங்கே வருவதில் அச்சம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, கோதாபியா தனக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பார் என்றெல்லாம் எங்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். கஜேந்திரகுமார் அவர்கள் பசில் ராஜபக்சாவுடன் பேசி அவர்களில் சிலர் வன்னிக்குள்ளே செல்வதென்றும் விடுதலை புலிகளிடத்திலே சிலர் இந்த வெள்ளக்கொடியோடு வந்து சரணடைவதற்கு ஆயத்தங்கள் நடத்தப்பட்டது உண்மை. அந்த உண்மையை கூட நான் பொய் சொல்லுகிறேன் என்று அம்மாவை கொண்டு சத்தியம் பண்ணி நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்ற, அது கூட பொய் தான். சந்திரகாந்தன் ஐநா மனித உரிமை மனித உரிமை விசாரணை குழுவுக்கு முன்னால் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்க முடிந்தால், அது வெளி வெளியிலே வர முடிந்தால், இணையதளங்களிலே வந்து பத்திரிகையில் அந்த செய்தி வர முடிந்தால், மிகவும் முக்கியமான பாத்திரத்தை அந்த விடயத்தில் வைத்த அவர் ஏன் பசில் ராஜபக்சாவை பற்றி ராஜபக்சாவை பற்றி ஒரு முறைப்பாடு செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதைத்தான் நான் கேட்டேன் இறுதியாக.
ஆம், இது உண்மையில் என்னுடைய கேள்வி அல்ல, மாவை சேனாதிராஜா அவர்கள் வைத்த கேள்வி உங்களோட.
என்னென்றாங்க முதலாவது கட்டமாக வந்து நான் சொல்லணும், இல்லை அது அது ஒரு இல்லை இல்லை நான் அதை நான் அதை நிரூபிக்கிறேன்.
ஏன் ஏன் நீங்கள் இதை வெளியில கொண்டு இல்லை? ஏன் ராய ஒரு தரையும் அமெரிக்கன் தூதுவரால் ஒரு தரையுமே நீங்கள் இந்த தகவலை ஒரு தரைக்கும் சொல்ல இல்லையே.
அது ஒரு அப்பட்டமான பொய். முதலாவது வந்து நான் நான் இந்த விடயங்கள் தொடர்பாக பேச பேசின பொழுது உண்மையிலே வந்து என்னோட தொடர்படுத்த வந்து முதல் கட்டமாக வந்து அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்களும் புலித்தவன் அவர்களும் சமாதான செயலத்தில் வந்து புலித்தவன் அவர்களும் என்னோட தொடர்படுத்து என் மொபைலுக்கு அடித்து இப்படி தங்களுடைய ஒரு பிரதிநிதி வந்து உங்களோட தொடர்புடைப்பார், அது அது சம்பந்தமாக நீங்கள் பேருங்கொண்டு சொல்லி போட்டு வெட்டினவன். அதுக்கு பிறகு வந்து பாரிஸில் இருந்து முன்னாள் பாரிஸுக்கான தமிழீழ விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தவர் என்னோட தொடர்படுத்து இப்படி இளங்கோண்டவர் தொடர்படுத்து இப்படி கே பி குமரன் பத்மநாதன் அவர்கள் வந்து உங்களோட தொடர்பெடுப்பார்.
அவரோட பேர் என்ன? இளங்கோவன்.
அவர் இயக்கத்தால் வந்து சர்வதேச விவகாரங்களுக்கு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் உங்களோட தொடர்பெடுப்பார். இது ஒரு பாதுகாப்பாக வந்து ஒன்றரை லட்சம் மக்கள் அங்கு பாதுகா அங்கு முள்ளிவாய்க்காலில் இருக்கிறோம். அவன் உயிர்கள் அழி அழிக்கப்பட போகின்றது. ஆகவே அது சம்பந்தமாக காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று அவர் அவர்கள் எடுக்க விரும்பினோம். ஆகவே நீங்கள் தயவு செய்து இதில் ஒத்துழைப்பீர்களா என்று கேட்டார்கள். அப்போ நான் நிச்சயமாக வந்து அவர் என்னோட எடுக்கலாம், நான் கதைக்க தயார் என்று சொன்னேன். பேருந்து அதுக்கு பிறகு கேபி அவர்கள் வந்து என்னோட நேரடியாக தொடர்படுத்தவர். எடுத்து கேட்டுக்கொண்டது வந்து ஐசிஆர்சி உடைய மத்தியஸ்தத்துடன் நான் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அங்கு இருக்கக்கூடியவர்களும் அந்த ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து சரண்டர் பண்றதுக்கு அவர்கள் பா பாதுகாப்பாக வந்து வெளியில கொண்டு வந்து அவர்களை சரண்டர் பண்றதுக்கு தாங்கள் செய்ய விருப்பம். அது சம்பந்தமாக நீங்கள் தயவு செய்து வந்து அரசாங்கத்தோட நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி தங்களை பொறுத்தவரையில வந்து பசில் ராஜபக்சோட பேசலாம் என்று தாங்கள் நிற்கிறோம். ஆகவே உங்களுக்கு ஏழு மண்டால் அவரோட தொடர்புடுங்கோ என்று கேட்டுக்கொண்டார். அதுக்கு நாங்கள் வந்து நான் பசில் ராஜபக்சோட நேரடியாக தொடர்படுத்துகிறேன். தொடர்பு கேபி கேட்டு எனக்கு மே எனக்கு மேலிடத்துல இருந்து, அதாவது நிலத்தில இருந்து எனக்கு அரசியல் துறை பொறுப்பாளரும் சமாதான செயல பொறுப்பாளரும் வந்து தொடர்படுத்தி இப்படி தங்களுடைய உறுப்பினர்கள் வந்து என்னோட தொடர்படுப்பினம் என்று சொல்லி அதுக்கு பிறகு இளங்கோ அவர்கள் வந்து தொடர்படுத்து கேபி தான் என்னோட கதைக்க போறார் என்று சொல்லப்பட்டு அதுக்கு பிறகு கேபி அவர்கள் வந்து என்ன என்னோட இந்த விஷயம் பேசினவர்
அதுக்காக உங்களுக்கு கேபி கேபி தான் கேபி தான் விரும்புகிறார் பசில் ராஜபக்ச காய்க்க சொல்லி. கேபி தான் சொன்னால் பசில் ராஜபக்ச காய்க்க சொல்லி
என்று பசில் ராஜபக்சோட கதைக்க சொல்லி அந்த விடயங்கள் எல்லாம் கேபி தான் சொன்னார். அப்ப அந்த இடத்துல வந்து எனக்கு சொல்லப்பட்ட என்னென்றால் இதுவரைக்கும் வந்து வெள்ளக்கொடியை பிடிச்சு போற பற்றி தான் சொல்றாங்க, நாங்கள் அதற்கு இணங்க தயாரில்லை. ஆகவே நீங்கள் வந்து ஐசிஆர்சி உடைய மீடியேஷனோட இந்த பசில் ராஜபக்ச அந்த இடத்துக்கு வேற முல்லைத்தீவுக்கு ஐசிஆர்சி உடன் அங்கே வந்து நானும் அங்கே வந்து இயக்கத்தில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவை மூன்று பேர்களை சொன்னவர். ஒன்றில் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்கள், அல்லது கடல் கடற்புலிகளுடைய பொறுப்பாளர் சூசை அவர்கள், அல்லது யோகி அவர்கள்.
சூச
இந்த மூன்று பேர்ல ஒரு ஆள் வந்து வெளியில வந்து அவர்களுடைய பக்கத்தில் இருந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இணக்கப்பாட்டுக்கு நாங்கள் வர தயார் என்று சொல்லப்பட்டது. அப்ப நான் பசில் ராஜபக்ச இந்த விஷயத்தை சொன்னான். அப்ப அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரோட கதைச்சு அவர் சொன்னவர் வந்து தாங்கள் வந்து ஐசிஆர்சி ஊடாக போறத விருப்பம் இல்லை என்றால் அவர்களுக்கு பல நிபந்தனைகள் இருக்கு, பல கட்டுப்பாடுகள் இருக்கு, அது இழு இழுபட்டு கொண்டு போகும். ஆகவே அதை தவிர்ந்த நீங்கள் நம்பக்கூடிய சட்டத்தரணிகள் அல்லது ஒரு மதகுருமார், பிஷப் மேரோ வேறு யாரும் ஐயர் மேரோ நீங்கள் விரும்பின அப்படிப்பட்ட சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடியவர்களை வைத்து நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க தயார். அப்ப நான் இதை புலிகளுக்கு அறிவிக்கிறேன், கேபி அவர்களுக்கு அறிவிச்சு. அப்ப தீர்மானிக்கப்பட்ட வந்து பிஷப்களை வந்து நாங்கள் கேட்போம். அப்ப ரெண்டு பிஷப் மேருடைய பெயர்களை கொடுத்த நான். ஒன்று மன்னர் ஆயர் ராயப் ஜோசப் அவர்களும், மற்றது அப்போதைய கிழக்கு மாகாணத்து திருகோணமலை மட்டக்களப்பு மாகாணத்து ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களுடைய பெயர்களையும் வழங்கப்பட்டது. அப்ப அதுக்கு அரசாங்கம் இணங்கினார். அப்ப இந்த ரெண்டு பிஷப் மேரோடு பசில் ராஜபக்ச நானும் வன்னிக்கு சென்று அங்கிருந்து இயக்கத்திலே பக்கத்தில் இருந்து நடேசன் அவர்கள் தான் வெளியில வந்து பேசுறதுக்கு இணங்கினவை. அப்ப அந்த அடிப்படையிலே இது பதினேழாம் தேதி மஹிந்த ராஜபக்ச வந்து நான் நினைக்கிறேன் ஜோர்டனுக்கு போயிருந்தவர்.
ஜோர்டானோ
அப்ப மஹிந்த ராஜபக்ச வந்தவுடன் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கும். அந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்ல இந்த விடயம் முன்வைக்கப்பட்டு அதுல இணக்கம் கிடைச்ச பட்சத்தில் உடனடியாக வந்து நாங்கள் போறதுக்கு தயாராக இருக்கணும் எனக்கு பதினேழாம் தேதி விடிய காலையிலே வந்து நீங்கள் தயாராக இருக்கணும்னு கேட்டப்பட்டது. அப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அவர் இதில் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வெள்ளை கொடியோட வந்து வரலாம், நாங்கள் ஏற்கனவே அந்த ஒழுங்குகளை செய்திருக்கிறோம் என்று திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தார் பசில் ராஜபக்ச.
டான் ம்
அப்ப நாங்கள் வந்து சொன்னாங்கள் என்னென்றால் அதுக்கு கடைசி வரைக்கும் அப்படி என்றால் நான் உங்களோட பேச வேண்டிய தேவையில்லை, நாங்கள் அதுல வந்து நம்பிக்கை இல்லை என்றபடியால் தான் நாங்கள் நான் இதுல வந்து தலையிடுறோம். அந்த வகையில தான் ஐசிஆர்சியை கேட்டு நீங்கள் வந்து ஒரு சட்டத்தரணியால் இல்லாட்டி பிஷப் மேர இல்லாட்டி மதகுரு மேர வந்து சேர்க்கிற உங்களோட கோரிக்கைக்கு இணங்க தான் நாங்கள் பிஷப் மேர வந்து சேர்த்து எங்களுக்கு வந்து இது பாதுகாப்பாக இந்த விஷயம் நட நடக்கணும், இந்த மக்களோட உயிர்கள் எல்லாம் காப்பாற்றப்படணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக. ஆகவே நாங்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு வழிமுறையை வந்து நாங்கள் கடைபிடிக்கலாம், அதுக்கு நான் வந்து நாங்கள் தயாரில்லை என்று சொல்லித்தான் இந்த பேச்சுவார்த்தையில நடந்தது. பதினாறாம் தேதி மே மாதம் பதினாறாம் தேதி தான் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கினார். பதினாறாம் தேதி ஒரு பத்து ஒரு எட்டு மணி அளவில் இரவு எட்டு மணிக்கு இணக்கம் வந்துட்டு. என்ன அடிப்படையில் என்றா ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச ஜோர்டன்ல இருந்து வந்த வந்து இறங்கின உடனேயே நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்ல வந்து ரெண்டு பிஷப் மேர் உடன் பசில் ராஜபக்ச அவர்களும் நானும் வன்னிக்கு சென்று அங்கே இருந்து நடேசன் அவர்கள் வெளியில வந்து ஒரு இணக்கம் தெரிவித்த இடத்துல வந்து அந்த நூற்றி ஐம்பதாயிரம் பொதுமக்களை வந்து பாதுகாப்பா வெளியில கொண்டு போற தொடர்பாகவும், அதுக்கு பிறகு இயக்கம் இயக்கத்திலே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தொடர்பாக அவர்களுடைய அவர்களுடைய நிலைமை தொடர்பாகவும் பேசப்பட்ட ஒரு இணக்கம் வாரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துற ஒரு இணக்கம் வந்தது. அந்த அடிப்படையில தான் எட்டு மணி பதினாறாம் தேதி அந்த இணக்கம் வந்திருந்தது. பேருந்து என்ன நடக்கண்டா பதினா பதினேழாம் தேதி விடிய காலையில ராஜபக்ச வந்து இறங்குறார். நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்கு போறார். பசில் ராஜபக்ச எனக்கு டெலிஃபோன்ல அறிவிச்சு தான் அவர் அந்த மீட்டிங்கை போறார். அதுக்கு பிறகு ஒரு தொடர்பும் வேற இல்லை. சரி, எந்த விதமான தொடர்பும் வேற இல்லை, அவர் டெலிஃபோனுக்கு வேற இல்லை, பிந்தி கொண்டு போனார். பதினோரு மணி அளவில் வந்து டிவியில வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட, அரசாங்கத்துடைய சேனல்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட, அங்கு முள்ளிவாய்க்காலில் இருந்த அத்தனை பொதுமக்களும் வெளியில இராணுவம் வெளியில கொண்டு வந்திருக்கு. அதன் தொகை வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் மக்களை வந்து வெளியில கொண்டு வந்திருக்கிறதாகவும் இருக்கிறத முழுதும் வந்து இயக்கம்தான் என்று சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. நான் அந்த நியூஸை பார்த்து எனக்கு தெரிஞ்சிட்டது வந்து இப்போ முழு பேரையும் வந்து அழிக்கத்தான் போயினோம். இப்போ அந்த அடிப்படையில் தான் நான் சம்பந்தனையாவோட நேரடியாக தொடர்பெடுத்து நான் இந்த விடயங்களை அவருக்கு விளங்கப்படுத்தினேன். அப்போ அவர் சொன்னார், உடனடியாக நீங்கள் அமெரிக்கன் தூதுவர் அப்பொழுது ராபர்ட் பிளேக் அவருக்கும் பிரித்தானியா தூதுவர் doctor doctor Peter Hayes doctor Peter Hayes அவர்களுக்கும் சொல்லி இந்தியாவுடைய தூதுவர் அலோக் பிரசாத் அவர்களுக்கும் அறிவிக்க சொல்லி சொல்லியிருந்தார்.
Dominic Dominic Fidesz Fidesz.
நான் பதினேழாம் தேதி பிளேக் அவர்களோடு பேசி இந்த விடயங்களை விளங்கப்படுத்தினா வந்து விக்கிலீக்ஸ்ல இருக்கு, விக்கிலீக்ஸ்ல இருக்கு, சரிதானே?
ம் ம் ம்
அப்ப இந்த விடயம் பேசி இது சம்பந்தனையா எனக்கு சொல்லப்பட்டதுக்கு பிறகுதான் நான் விக்கிலி நான் நான் பிளேக் அவர்களோட எல்லாம் பேசுறேன். பேசி நான் ஒரு லட்சம் மக்கள் ஒன்றரை லட்சம் மக்களுக்கும் ஒரு லட்சம் மக்களுக்கும் இடையில அங்கு இருக்கிறோம், சாதாரண மக்கள் அங்கு இருக்கிறோம் என்ற விடயங்கள் எல்லாம் சொல்லித்தான் நான் பேசினேன். அந்த விவரங்கள் எல்லாமே இதுல பதிவு செய்யப்பட்டது. இதுக்கு பிறகு வந்து நான் பல தடவைகள் வந்து தூதர்களோட வந்து பேசியிருக்கிறேன் இந்த விடயங்கள் தொடர்பாக. போர் முடிஞ்சதுக்கு பிறகு பல தடவைகள் வந்து என்னோட பேசினார்கள். என்னடா எல்லாருக்கும் தெரிய வந்த வந்து நான் அதுல ஈடுபட்டேன். நான் அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நான் இந்த விஷயங்களை வந்து பதிவு செய்திருக்கிறேன். ஏற்கனவே வந்து பிரேமன் ஜெர்மனி பிரேமன்ல நடந்த மக்கள் தீர்ப்பாயத்தில் வந்து நான் சாட்சியம் கொடுத்திருக்கிறேன். இந்த முழு விபரத்தையும் வந்து அக்குவேற ஆணிவேறாக வந்து நான் விளங்கப்படுத்தி நான் சாட்சியம் கொடுத்திருக்கிறேன். அதான் எனக்கு கிடைச்ச முதல் சந்தர்ப்பம். இந்த இந்த இது ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல கிடைச்ச முதல் சந்தர்ப்பம்.
எத்தனாம் ஆண்டு எத்தனாம் ஆண்டு எத்தனாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு.
இது முழுமையாக வந்து விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு உத்தியோகபூர்வமாக ஆவணப்படுத்துறதுக்காக விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு முதலாவது சந்தர்ப்பம். அதுக்கு ஏற்கனவே வந்து இங்கு இப்படி தூதர்களுக்கு எல்லாம் அறிவிச்சிருக்கேன். நான் அந்த சாட்சியத்தை கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் பல தடவைகள் பொதுமக்களுக்கு தெரிய தெரியறதுக்கு நான் இந்த விடயங்கள் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ற அத்தனை விடயங்களும் வந்து உங்களுடைய சக்தி டிவியுடைய நபரம் வந்து அங்கு இருந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து இந்த இன்றைக்கு சொன்ன அத்தனை விடயங்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நான் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய விசாரணையில வந்து செப்டம்பர் மாதத்துல போய் நான் சாட்சியம் கொடுத்தேன். நான் சாட்சியம் பதிவு செய்திருக்கேன். நான் சாட்சியம் கொடுத்தவர் வந்து என்ன பேர் அவர், மோத்தாலா, அகமது மோத்தாலா அவர் தான் அந்த விசாரணைக்கு தலைவர், அந்த விசாரணைக்கு பொறுப்பானவரே அவர் தான். சரிதானே? அப்ப நான் ஏற்கனவே இதெல்லாம் செய்திருக்கேன். எனக்கு மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் அதை செய்திருக்கேன். இது ஒரு அப்பட்டமான பொய். இது திட்டமிட்டு வந்து தேர்தல் காலத்துல சொல்லப்பட்ட ஒரு பொய்.
இல்லை, இது வந்து தேர்தலுக்கு பிறகு
இது மாவே சேனாதிராஜா சொல்றதை வந்து கடைசி நாள் பதினெட்டாம் தேதி விடிய காலையில சந்திரநேரு என்னோட தொடர்பெடுத்தார்.
சந்திரநேரு அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்போட பாராளுமன்ற உறுப்பினர், அவர் என்னோட தொடர்பெடுத்து இதுவரைக்கும் இயக்கத்துக்கு நல்லா தெரியும் நான் செய்த எல்லாம். இப்ப இந்த கடைசி கட்டங்கள்ல வந்து இயக்கம் என்னோட ஒவ்வொரு
இப்போ இளங்கோண்டவருங்க இளங்கோண்டவருங்க அவர் பரிசு இருக்கிறார்.
அவர் பரிசு இருக்கிறார், அவர் பரிசு
மற்றது இப்போ இதை விட விஜய் நம்பியார் இல்லை
இல்லை. நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். அதுக்கு பிறகு வந்து பதின் பதினெட்டாம் தேதி விடிய காலையில ஒரு மணி அளவில் சந்திரநேரு என்னோட தொடர்படுத்தி சொன்னவர் வந்து மேலிடத்துல இந்த புலித்தேவன் அண்ணன் வந்து தொடர்ந்தும் அவரோட தொடர்பு தொடர்படுத்து கொண்டிருக்கிறார். சரியான கஷ்டமா இருக்கு அவரோட கதைக்கிறதுக்கு, நீங்களும் கதைப்பீங்க கொண்டு. நான் சொன்னேன் தாராமா, நான் ஏற்கனவே கதைச்சு கொண்டு இருக்கிறேன், நான் கதைக்க தயார், எனக்கு எடுக்க சொல்லுங்க கொண்டு. அப்ப நடேசன் அவர்களும் புலித்தேவன் அவர்களும் எடுத்தார். அப்ப அந்த நேரம் வந்து அவே பதினெட்டாம் தேதி காலை, இப்ப நான் சொன்ன இந்த பேச்சுவார்த்தை என்றது வந்து பதினாறாம் தேதி தொடங்கிட்டேன்.
ம்
பதினாறாம் தேதி தொடங்கி காலையில நான் நினைக்கிறேன் மத்தியானம் நாலு மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு முடியுது. இணக்கப்பாடு எட்டு மணி அளவில் வருது. சரிண்ணே, அது வந்து வெள்ளக்கொடியை பிடிச்சு போறதுக்கு அல்ல. அந்த இணக்கப்பாட்டுன்றது வந்து பிஷப் மேருடைய மத்தியஸ்தத்துடன் பிஷப் மேருடைய அதுக்கு என்ன சொல்லுவோம் விட்னஸஸாக கொண்டு சென்று பசில் ராஜபக்ச நானும் அங்கு சென்று
அப்பொழுது கே கேபி
நடக்க இருந்த ஒரு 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 இணக்கப்பாடு.
ஆனால் அதே நேரம் சந்திரநேரு சொல்றார் கேபியோட கதைச்சது கேபியோட கதைச்சு தான் தான் வெள்ளக்கூடியோட வாரதுக்கு உதவி செய்தார்.
அது எனக்கு தெரியாதாங்க.
அப்போ ஆ உங்களுக்கு தெரிஞ்ச
இப்ப நான் நான் சொல்றேன், நான் எனக்கு தெரிஞ்ச நான் வந்து வெள்ளக்கொடி சம்பந்தமாக எந்த விதத்திலையும் வந்து பேச இல்லை. நான் அதுக்கு மாறாக வந்து கடைசி நாள் சந்திரநேரு சொல்லி சந்திரநேரு சொல்லி புலித்தேவன் அவர்களும் நடேசன் அவர்களும் என்னோட தொடர்படுத்த பட்சத்துல வந்து இந்த வெள்ளை கொடியை பற்றி தான் என்னோட கதைச்சு.
இதுக்குள்ள வந்து
அப்ப நான் அப்ப என்னட்ட கேட்டவன் இப்ப தூது புலித்தேவன் என்ன என்னோட கேட்டு இப்ப நான் இப்ப எல்லாமே தோத்து போயிருக்கிற இடத்துல வந்து அவங்க வெள்ளை கொடியை பிடிச்சு வர சொல்லி சொல்றாங்க.
யார் கேட்டது?
அந்த உத்தரவாதங்களை பலர் கொடுக்கினம், உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்ப நான் சொன்னேன், நான் கடைசி வரைக்கும் அதுக்கு
யார் உத்தரவாதத்தை கொடுத்தது அவளுக்கு? அந்த ஆ
அது எனக்கு சொல்ல பலர் பலரோட பேசி கொண்டு இருந்திருக்கிறோம் ரங்கா. சரி, நானே
உங்களோட வெளிநாட்டு தூதுவராலயங்கள் அல்லது வெளிநாட்டாக்கள் விஜய் நம்பியார் வேற யாராவது சம்மந்தப்பட்டார்களா? எந்த தூதரா?
நான் தூதரகங்களை பொறுத்தவரையில் நான் மூன்றே மூன்று தூதரங்களோட மட்டும்தான் பேசினேன். அதுவும் சம்பந்தனையா சொன்னபடியால் வந்து அந்த மூன்று தூதரங்களோட மட்டும்தான் பேசினேன்.
ஆனா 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 ஆனா
அமெரிக்கா, அதுவும் ராபர்ட் பிளேக் அவர்கள், பிரித்தானியாண்ட அண்டையான் தூதுவர் பீட்டர் ஹேஸ் அவர்கள், டாக்டர் பீட்டர் ஹேஸ், மற்றது அலோக் பிரசாத், இவை மூன்று பேரோட மட்டும்தான் பேசினேன். சரிதானே? இந்த மூன்று பேருக்கு வந்து இந்த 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 பிஷப் மேரை கொண்டு சென்று நாங்களும் பசிலும் அந்த இடத்துக்கு போய் நடக்கிற பேச்சுவார்த்தை இந்த இணக்கப்பாட்டை விளங்கப்படுத்தி அதெல்லாம் தோல்வி அடைஞ்ச அந்த விஷயத்தை மட்டும்தான் நான் சொன்னேன். மற்ற நான் முக்கியமாக அவர்களோட கதைச்சதுக்கான காரணம், ஒரு லட்சம் மக்கள் இன்னும் அங்கே இருக்கிறோம். சாதாரண பொதுமக்கள் ஒரு லட்சம் மக்கள் அங்கே இருக்கிறோம்.
அதாவது உங்களுடைய கருத்தின்படி விடுதலை புலிகள் அந்த மக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு ஏற்பாட்டை தான் உங்களோட கூட செய்தார்கள் மக்களை.
நிச்சயமா நிச்சயம்
அப்ப அப்பொழுது நீங்க ஒரு அது நடந்திருந்தால் இந்த இந்த மக்கள் அழிவையும் தடுத்திருக்கலாம் என்று கூறுகின்றீர்கள்.
நிச்சயமா
அப்போ இதே போதுமே ஒரு அதாவது இன்று உங்களுடைய கருத்தின்படி, இன்று வந்திருக்கின்ற தகவல்களின்படி அங்கே இருக்கின்ற மக்களை எப்படி வெளியேற்றுவது அதற்கு.
ரங்கா, நான் சொல்ற கருத்து இதுதான்.
ஆனால் இதை நீங்கள் ரோபர்ட் பிளேக்கர் ரோபர்ட் பிளேக்கர் தான் கூறியிருக்கிறீங்க.
எனக்கு எல்லாத்தையும் கூறியிருக்கிறேன், அதுதான் இங்க பதிவு செய்திருக்கு. நான் நான் சொல்ற கருத்து இதுதான். பதினாறாம் தேதி மே மாதம், அதுக்கு முதல் நடந்த எனக்கு தெரியாது, எனக்கு தனிப்பட்ட முறையில நான் நான் ஒரு சாட்சி இல்லை. ஆனால் நிச்சயமாக பதினாறாம் தேதி என்னோட நேரடியாக தொடர்படுத்து இயக்கத்துடைய மிக இயக்கத்துடைய மிக மேல் மட்டத்திலே வந்து என்னோட பேசப்பட்ட ஒரு நிலையிலே நான் நிச்சயமாக சொல்லலாம், பதினாறாம் தேதி மே மாதத்திலே இருந்து இயக்கம் சண்டை பிடிக்கிறதுக்கு
பசில் ராஜபக்ச கூட பேசினாரா? ஆ
ஆயுத போராட்டத்தை மௌனிக்கிறதுக்கு தயாராக இருந்தன்றதை வந்து மிக தெளிவாக எனக்கு தெரியும்.
ரோபர்ட் ரோபர்ட் பிளேக்காக்கள் அதை விரும்பினார்களா? அமெரிக்கா அதை விரும்பியதா?
அமெரிக்கா நான் சொன்ன விஷயங்களை வந்து இப்ப பேச்சுவார்த்தை நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு மீட்டிங்குக்கு போனதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்புக்கும் வேற இல்லை. அந்த கட்டத்துல வந்து நான் இந்த தூதர்களும் தொடர்படுத்த இடத்துல அந்த அந்த இடத்துல வந்து தொடர்படுத்த பொழுது இவே வந்து இந்த தூதர்கள் வந்து அரசாங்கத்தோட பேசினார்.
பசில் ராஜபக்ச கூட என்ன பேசினார்? பசில் ராஜபக்ச என்ன?
நான் தங்களுக்கு இந்த விஷயங்கள் சொன்னதாக வந்து பேசியிருந்தார். பேசி எனக்கு திருப்பி சொன்னேன் என்றால் அரசாங்கம் சொல்லுது வேற எந்த இணக்கப்பாட்டுக்கும் வேற இல்லாது வெள்ளை கொடியை பிடிச்சு வாரதை மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி, அதுதான் அரசாங்கத்தின் முடிவு.
ஆம் ஆம்
பசில் ராஜபக்ச இறுதியில என்னோட கன கன நேரத்துக்கு தொடர்புக்கு வரையில பேருந்து நான் நினைக்கிறேன் பதினேழாம் தேதி, எனக்கு சரியா நேரம் மறந்துட்டேன், கொஞ்சம் பிந்தி தூதர்களோட எல்லாம் பேசினதுக்கு பிறகு பிந்தி அவர் தொடர்பெடுத்து சொல்றார், ஒரு இணக்கப்பாடும் இல்லை, நாங்கள் அதுக்கு வர இயலாது, வெள்ளக்கொடி மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி. அங்கே பல அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு வந்து இப்படி வெள்ளக்கொடி வந்தால் உங்களோட உங்களோட உயிரை நாங்கள் மதிப்போம் உண்டு, அது மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி, வேற வேற எதுவுமே இல்லைன்னு கடைசியா வந்து பசில் ராஜபக்ச பதினேழாம் தேதி எனக்கு ஏதோ ஒரு நேரத்தில் வந்து சொல்றார். ஆனா நான் தூதர்கள் எல்லாருக்கும் சொன்னதுக்கு பிறகு தூதர்கள் தான் எனக்கு முதல் சொன்ன வந்து வெள்ளக்கொடியை தவிர வேற எதையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்று அரசாங்கம் அறிவிக்கிறது.
எனவே எனவே இதைத்தான் நகன் கோபாலசாமி அவர்கள் கூறுகிறார். எனவே அமெரிக்கா, இந்தியா போன்ற பல நாடுகள் சேர்ந்து ஒரு த தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்தை தொடுத்தது என்ற கருத்தினை கோபாலசாமி அவர்களும் கூறுகின்றார். எனவே மீண்டும் ஒரு மின்னல் நிகழ்ச்சி உங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சந்திப்போம். இன்றைய மின்னல் நிகழ்ச்சி ஜெனீவாவுக்கு மாத்திரமல்ல, தமிழ் பேசும் உலகெல்லாம் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கும், இலங்கையில் வாழ்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் நிச்சயமாக பிரயோசனமாக இருந்திருக்கும் என்பதனை கூறி விடைபெறுகிறோம். நன்றி.